உலகின் அதிவேக நம்பர் 1 பந்து வீச்சை விட 7 கிலோமீட்டர் அதிகமாக வீசி cricket வரலாற்றை புரட்டி போட்ட நடராஜன். தூள் தூளாக உடைந்து சுக்கு நூறாக தெரித்த ஸ்டம்புகள். இந்த நூற்றாண்டின் சிறந்த பந்து வீச்சாக மாறிய சரித்திர பந்துவீச்சு. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதல் அபிஷியல் போட்டியிலேயே வரலாறு படைத்த நடராஜன். அதாவது இந்தியா ஜிம்பாப்வே அணிகள் மோத உள்ள 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரின் முதல் போட்டி இன்று மாலை இந்திய நேரப்படி 4:30 மணிக்கு துவங்க இருக்கிறது. இந்த முதல் போட்டி ஜிம்பாப்வேயில் உள்ள ஹராரே cricket மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதே மைதானத்தில்தான் இந்த தொடரின் அனைத்து போட்டிகளும் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த மைதானத்தின் பிச் எப்படி இருக்கும் என்ற கணிப்பும் வெளியாகியிருந்தது. ஹராரே மைதானத்தின் பிச் பேட்டிங் மற்றும் பவுலிங் என இரண்டிற்குமே சரிசமமாக ஒத்துழைப்பு அளிக்கும் எனவும் கூறப்பட்டது. அதே சமயம் இந்த தொடரின் போட்டிகள் ஜிம்பாப்வே நேரப்படி மதியம் 1 மணிக்கு நடக்க இருப்பதால் அந்த நேரத்தில் வேகப்பந்து வீச்சுக்கு அதிக ஒத்துழைப்பு இருக்காது என கூறப்பட்டது. அதே நேரம் மதிய நேரத்தில் பிச் காய்ந்து இருக்கும் என்பதால் ஸ்பின் பந்து வீச்சுக்கு அதிக அளவில் ஒத்துழைப்பு இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் இந்த மைதானத்தில் முதலில் பேட்டிங் செய்யும் அணியின் சராசரியான ஸ்கோர் 152 ஆகும். இரண்டாவது இன்னிங்ஸின் சராசரி ஸ்கோர் 133 ஆகும். மேலும் இந்த மைதானத்தில் நடந்த கடைசி 12 போட்டிகளில் 5 முறை மட்டுமே ஸ்கோர் 150 தாண்டியுள்ளது. எனவே முதலில் பேட்டிங் செய்யும் அணி 160 முதல் 180 ரன்கள் வரை சேர்த்தால் அது வெற்றி இலக்கு என்றே சொல்லலாம். இந்திய அணியை பொறுத்தவரை சுழற்பந்து வீச்சாளர்கள் ரவி பிஸ்னாய் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் தங்கள் பந்துவீச்சில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். துவக்க வீரராக களமிறங்க உள்ள அபிஷேக் சர்மாவும் சில ஓவர்கள் சுழற்பந்து வீச்சு வீசக்கூடியவர் என்பதால் இவர்கள் மூவர் கையில்தான் இந்திய அணியின் வெற்றி தோல்வி இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அத்தகைய எதிர்பார்ப்பை மொத்தமாக முட்டாளாக்கி புதிய வரலாறே படைத்து விட்டாருங்க நம்ம நடராஜன். ஆமாங்க, இன்று மாலை தொடங்க உள்ள அதிகாரப்பூர்வ முதல் T20 போட்டிக்கு முன்பாக வார்ம் அப் மேட்ச் ஒன்று சமீபத்தில் நடைபெற்றது. அத்தகைய வார்ம் அப் மேட்சில் போட்டியின் மூன்றாவது ஓவரை வீசிய நம்ம நடராஜனோ அந்த ஓவரின் நான்காவது பந்தை 168 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி ஜிம்பாப்வே பேட்ஸ்மேனான பென்னட் என்பவரை போல்டாக்கினார். அதுவும் அந்த பந்தில் ஸ்டெம்புகள் ஒவ்வொன்றும் சுக்கு நூறாக தெரித்திருந்தது. அதாவது உலகின் அதிவேகமாக வீசப்பட்ட பந்து வீச்சின் வேகம் என்பது 161 கிலோமீட்டர் வேகம்தான். அதுவும் பாகிஸ்தான் வீரர் சோயப் அக்தர் வீசியது. ஆனால் இப்போது நடராஜன் வீசியதோ 168 கிலோமீட்டர் வேகம். இதனால் இந்த ஒட்டுமொத்த 400 வருட cricket வரலாற்றில் இந்தளவுக்கு அதிகமாக வீசப்பட்ட முதல் பந்தும் இதுதான், கடைசி பந்தும் இதுதான் என்று கூட சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு cricket வரலாற்றில் அழிக்க முடியாத சாதனையை படைத்து விட்டார் நம்ம nattu.